ஒரு நாள் இல்ல, இரண்டு நாட்கள் இல்ல, இருபத்தி ஒரு வருடமாக வந்து ஒரு தாய் ஒரு டொய்லெட் கட்டுறதுக்காக அலைந்து திரிகிறார்.
வணக்கம். எனக்கு இருபத்தொரு வருஷமாக நான் எல்லா இடமும் எல்லா இதையும் கேட்டு திரிஞ்சிட்டேன். ஒரு டொய்லெட்டு திட்டம் கட்டித்தாங்கன்னு சொல்லி எல்லாரையும் உதவி கேட்டேன்னா ஒரு சாதியுமே எனக்கு செய்து தரையில் ஒரு ஒரு உதவி ஒன்று நான் சார்ந்து இது தக்கமாக எனக்கு ஒரு உதவி ஒன்று டொய்லெட் திட்டம் ஒன்று நான் உங்களை நம்புகிறேன், நீங்கள் தருவீங்கள் என்று சொல்லி எல்லாரையும் கேட்டேன். எனக்கு கிடைக்கல. உங்களை தான் நம்புகிறேன், கிடைக்கும் என்று சொல்லி உங்களை தான் நம்பி வந்திருக்கிறேன். தினம் வரிய மாதிரி என்று தெரிஞ்சு நான் எல்லா இடமும் கிடைக்கல. எனக்கு ஒரு டொய்லெட் திட்டம் உங்களை நம்பி வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு இந்த ஒரு உதவியை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் நான் சாவு வரை நான் மறக்க மாட்டேன். உங்களை உதவி உண்டு. எனக்கு ஒரு டொய்லெட் திட்டம் தான் நான் உங்களை கேட்குறேன். உங்களை ஒரு வீடு கட்டி தாங்கன்னு சொல்லி நான் கேட்கல. எனக்கு ஒரு இந்த பொம்பளை பிள்ளை குமர் பிள்ளைகள் இருக்குது, ராத்திரி என் வீடு வளர்க்கு போக மாட்டேன், கொள்ள மாட்டேன். எனக்கு ஒரு இந்த ஒரு உதவியை நீங்கள் யார் என்றாலும் இந்த ஒரு உதவி ஒன்றை செய்து விட்டீர்கள் என்றால் நான் சாவு வரை உங்களை நான் மறக்கவும் மாட்டேன், கொல்லவும் மாட்டேன். சைபர் எழுபத்தி நாலு பதினேழு தொண்ணூற்றி மூன்று அறுநூற்றி ஆறு.
டைம் ஓகேயா? டைம்.